வணக்கம், லீ நியூஸ் செய்திகளுக்காக சித்ரா. விரிவான செய்திகளை தற்போது பார்க்கலாம்.
உலக அளவில் ஆங்கிலம் வளர்ந்திருப்பதற்கு காரணம் திமுக தான். திமுக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி பேட்டி அளித்துள்ளார். 1965ஆம் ஆண்டு ஹிந்தி எதிர்ப்பு மொழிப்போரில் பொள்ளாச்சியில் படுகொலை செய்யப்பட்ட மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் விதமாக தீ பரவட்டும் வீரவணக்க பேரணி பொள்ளாச்சி தலைமை தபால் நிலைய அலுவலகம் முன்பு நடைபெற்றது. திமுக மாநில மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் திமுக, திராவிட இயக்க தமிழர் பேரவை, தமிழில் கலை இலக்கிய மன்றத்தைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் விதமாகவும் ஹிந்தி திணிப்பை கண்டித்து வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியபடி முழக்கங்கள் எழுப்பிய வாரு வெங்கட்ரமணன் வீதி, மார்க்கெட் ரோடு உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக திருவள்ளுவர் திடலில் நிறைவடைந்தது. பின்னர் திருவள்ளுவர் சிலை முன்பு மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களுக்கு ராஜீவ்காந்தி அளித்த பேட்டியின் போது, இந்தியா இன்று உலக அளவில் போட்டி போடுகிறது என்றால், உலக அளவில் வளர்ந்திருப்பது என்றால், உலக நாடுகளுடன் போட்டி போடுகிறது என்றால் அதில் ஆங்கிலம் என்பது பிரதானது. ஆங்கில மொழி இல்லை என்றால் இந்தியா உற்பத்தியை, கண்டுபிடிப்பை உலகெங்கும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஆங்கிலம் என்று மொழியை இந்தியாவிற்கு கொடுத்த இயக்கம் திமுக. அலுவல் மொழி அறிவு மொழியாக கொண்டு சேர்த்தது பேரறிஞர் அண்ணா என்ற தலைமகன் என்று உலகம் முழுவதும் பிரதமர் மோடி சென்று பேசுகிறார் என்றார். ஆங்கிலம் தெரியாமல் பேச முடியாது. ஆங்கிலம் என்ற அறிவியல் மொழியை தவிர்த்து ஹிந்தி என்கின்ற மொழியை திணித்த போது ஹிந்தியை உங்கள் மாநிலத்தில் பேசிக் கொள்ளுங்கள், எங்கள் தாய்மொழியான தமிழை, தெலுங்கை, கன்னடத்தை, மலையாளத்தை நாங்கள் பேசிக்கொள்கிறோம், அனைவரும் பேசிக் கொள்வதற்கு இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கட்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு முழுக்க மாணவர்கள் இந்தி திணிப்பை எதிர்த்து எங்கள் தமிழ் வாழ்க தமிழ் வெல்லும் என்கிற முழக்கத்தோடு நடைபெறுகிறோம். இன்று இந்தியா உலகளவிற்கு போட்டி போடுகிறது என்றால், இந்தியா வளர்ந்திருக்கிறது என்றால், உலக நாடுகளோடு போட்டி போடுகிறது என்றால் அதில் ஆங்கிலம் பிரதானது. ஆங்கிலம் என்கிற மொழி இல்லை என்றால் இந்தியர்கள் தங்கள் உற்பத்தியை, தங்கள் கண்டுபிடிப்பை உலகிற்கு சொல்ல முடியாது. அந்த ஆங்கிலம் என்கிற மொழியை இந்தியாவிற்கு கொடுத்த இயக்கம் திமுக. ஆங்கிலம் என்கிற மொழியை அலுவல மொழியாக்கியது திமுக. ஆங்கிலம் என்கிற மொழியை அறிவு மொழியாய் கொண்டு வந்து சேர்த்தது பேரறிஞர் அண்ணா என்கிற தலைமகன். இன்று உலகம் முழுக்க பெரும் மரியாதைக்குரிய இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி போய் இந்தியாவின் பெருமை பேசுகிறார் என்றால் ஆங்கிலம் தெரியாமல் பேச முடியாது. ஆங்கிலம் என்கிற அறிவியல் மொழியை தவிர்த்து இந்தி என்கிற மொழியை திணித்த போது இந்தியை உங்கள் மாநிலத்தில் பேசிக்கொள்ளுங்கள், எங்கள் மாநிலங்களில் எங்கள் தாய்மொழியான தமிழை, தெலுங்கை, கன்னடத்தை, மலையாளத்தை நாங்கள் பேசிக்கொள்கிறோம், நீங்களும் நாங்களும் பேசிக்கொள்வதற்கு இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கட்டும் என்று இன்று இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருப்பதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் அன்றைய மாணவர்களும் நடத்திய இந்தி எதிர்ப்பு போர். அதற்கு சாட்சியாய் பொள்ளாச்சி நின்றது. அந்த பொள்ளாச்சி மண்ணிலிருந்து நேற்று நடராஜன் என்கிற எங்கள் தாத்தன் உயிரிழந்த நாள், மொழிப்போரில் 1938 நடராஜன் உயிரிழந்த நாளில் இன்று ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு முன்பு நின்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அணி வருகிற வாரம் மொழிப்போர் ஈகியர் தினத்தை தமிழ்நாடு முழுக்க வீர வணக்கம் செலுத்த இருக்கிறது. அதற்கு தொடக்கமாய் இன்று பொள்ளாச்சி, நாளை குமாரபாளையம், நாளை மறுநாள் சென்னை என ஒவ்வொரு இடங்களிலும் மாணவர்கள், சிறுவர்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் மொழிப்போர் தீயை பரவுவதற்காக இந்த ஊர்வலத்தை நடத்தி முடித்திருக்கிறோம்.